ஒரு 5 நிமிஷம் மட்டும். இப்போது இந்த கரும்பு தோட்டத்தில் எல்லாம் ஓரமெல்லாம் ஒதுக்கி ரெடியாக இருக்குது. தீ வைக்கலான்னு பார்க்கும்போது ஃபுல்லாக மேகமூட்டம் தூறல் வந்துட்டுருக்குது. இது கொஞ்சம் கனமாக வர மாதிரினா வைக்க முடியாது. ஏன்னா வச்சுவிட்டா எரிஞ்சிடும். காற்று போகிற திசையில் வச்சு விட்டோம்னா சட்ட சட்டன்னு எரிஞ்சிட்டு போயிடும். ஆனால் கரும்பு வந்து பொங்கி போயிடும், சரியாக தலையாது. அதனால் நம்ம இப்போ தீ வைக்க முடியாது. அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். மழை அதிகம் வருமா இல்லை வராதா அப்படிங்கிற ஒரு டவுட்டில் பார்த்துட்டு நனைஞ்சிட்டா கூட பரவாயில்ல, சருகு அது கடந்துட்டு போகுது, என்ன பண்ணுறது? எல்லாம் சுற்றிட்டோம். இப்போ இது வந்திங்கன்னா ஒரு 80 சென்ட், 3/4 ஏக்கருக்கு கொஞ்சம் மேலேயே க்ளீன் பண்ணியாச்சு. 3/4 ஏக்கர் வச்சுக்கலாம். வணக்கம் வணக்கம், வாங்க. ஃபஸ்ட்டு உள்ளே வந்துட்டு லைக் போட்டு கமெண்ட் போடுங்க பார்ப்போம். இப்படி லேண்ட்ஸ்கேப் வச்சுக்கோங்க, ஜம்முன்னு தெரியும். அதுக்காகத்தான் இந்த லைவ் போட்டிருக்கிறேன். இப்போ ஒரு ஓரம் ஒரு ரவுண்டு போயிட்டு மழை இல்லைன்னா தீ வச்சிடலாம். லைக் போட்டிருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். லேண்ட்ஸ்கேப் வச்சுக்கோங்களேன், பக்காவாக தெரியும். மாதிரி வந்திருக்கா என்னன்னு தெரியல. வணக்கம் like tan Ram bro, super super, வாங்க வாங்க, ரொம்ப சந்தோஷம். பாருங்கள், லேண்ட்ஸ்கேப்பில் வச்சுக்கிட்டிங்கன்னா வியூ நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ தூரம் ஒதுக்கிட்டு இருக்கோம். இப்போது பக்கத்து தோட்டத்தில் கரும்பு இருக்கிறதுனால, இது நம்ம தோட்டத்தில் வேறு ஒருத்தருது, அதனால் இவ்வளோ தூரம் தள்ள வேண்டியதாக இருக்குது. இல்லைன்னா காற்றடிச்சுன்னா அங்கே பாதிப்பாக போயிடும். அதனால் இப்போது எவ்வளோ சுத்தமாக இல்லை, நீட்டாக தள்ள வேண்டியது இருக்குது. ஒரு 3 பார் தூரத்துக்கு தள்ளியாச்சு. சரிங்களா? இப்போ அது பூரா எங்கே நடுக்காட்டு கொண்டு போயாச்சு. இங்கேயே குவியலாக போட்டோம்னா அது அதோட டேஞ்சர். இங்கேயே கடந்தால் கூட தப்பு இல்லை. இந்த இடத்துல குவியலாக போட்டோம்னா ரொம்பவே. வாங்க வாங்க கோமதி சிஸ்டர், சூப்பர். வேறு இந்த மாதிரி போட்டோம்னு வச்சுக்கோங்க. இது இப்போ இழுத்து இந்த மாதிரி போட்டிருக்குறோம், இது டியூப் எடுக்கிறதுக்காக. இப்படி போட்டு தீ வச்சோம்னா ரொம்ப ஓவராக ஃபயர் ஆகும், அப்படியே முழங்கும். காற்றடிச்சுன்னா அப்புறம் அவ்வளோதான். இது சூறாவளி காற்று வருமில்லங்க, அந்த மாதிரி சுழற்சி வரும். வாங்க வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம் கோமதி சிஸ், வணக்கம்னு இருக்காங்க. நம்ம சாமி ப்ரோ வந்திருக்காங்க. விவசாயம் காப்போம் விவசாயி போற்றுவோம் அப்படின்னு இருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாங்க, ரொம்ப மகிழ்ச்சிங்க சாமி ப்ரோ. சாமி ப்ரோ வணக்கம்னு இருக்காங்க. வாங்க சாமி தம்பி வாங்க வணக்கம்னு இருக்காங்க. உங்கள் ஊரில் லேசான மழைங்களா? அப்படியா? சரி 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 சரிங்க. இப்போ சிதம்பரம் இன்னும் மழை பெய்யுதுங்களா? சென்னை சுற்று வட்டார பகுதி அந்த ஏரியாலாம் மழைன்னு சொல்லியிருந்தாங்க, மழை அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. அது என்ன பேஞ்சிருக்கிறதும் போட்டிருந்தாங்களே. இப்போ நேற்றுக்கே பார்த்தீங்கன்னா 22 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பேஞ்சிருக்கிறதா ரிப்போர்ட் போட்டிருக்கிறாங்க.
அதெல்லாம் கொஞ்சம் பச்சையாக தான் இருக்குது. இதை பார்த்தோம்னா மழை பெஞ்சு நனைச்சிருச்சுனாலும் ரொம்ப போயிடும். இந்த சீசன் வந்து கருவோட்டம்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து மழையே வரக்கூடாது, மார்கழி பனி தான் இருக்கணும். தீயை வைக்க போகிறீங்களா? ஆமாங்க, நேற்று மாதிரி தான் வெட்டியான் வேலை தான் பார்க்க போகிறேன். வெட்டியான் வேலை தான் பார்க்க போகிறேன், வடிவேல் மாதிரி. கண்டிப்பாக கண்டிப்பாக ராம் தம்பின்னு சிரிக்கிறாங்க. தீயை தான் வச்சு கொளுத்த போகிறேங்க, நிஜம்தான். அதுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இப்போ என்ன தண்ணி இந்த ஓரமெல்லாம் ஃபுல்லாக ஒதுக்கி விட்டு 4 பேர் வேலை முடிச்சாச்சு. இது 2 நாளத்த வேலை. 3/4 ஏக்கர் க்ளீன் பண்ணுறதுக்கு 2 நாளத்த வேலை. 4 4 8 ஆள் வேலைன்னு வச்சுக்கோங்களேன். அது சொந்த ஆளுங்க முடி இவ்வளவு செய்கிறோம். இதுவே லேபராக இருந்ததுன்னா உங்களுக்கு இவ்வளவு வேலை பார்க்க மாட்டாங்க சரிங்களா? இந்த குவியலாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் முடிச்சு விட்டோம்னா, இந்த ஓரத்தை இப்படி அமுத்தி விட்டோம்னு வைங்க, தீ கொஞ்சம் ஜுவாலை வந்து அதிகமாக வெளியில் ஸ்ப்ரெட் ஆகாது. உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, உங்களுக்கு தெரியாத ஒன்றும் அரசியல் இல்லை இல்லைங்களா? ம் ம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சாச்சு பார்த்தீங்களா? அதே போல் தான் இங்கேயும் ட்ரிப்பு ஓஸ் கிடக்கிறனால 2 பக்கம் தள்ள வேண்டியதாக போகுது. மலைப்பாம்பு எங்கேங்க மலைப்பாம்பு? மலைப்பாம்பு எங்கே இருக்குதுங்க? இப்போ தான் மழை விட்டது. 4 நாட்களுக்கு பிறகு சூரியன் நின்று தான் வந்தது. ஓ, அங்கேருந்து இங்கே துரத்திட்டிங்களா? இப்போ பாருங்கள், நொச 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 நொசன்னு தூறல் வருது. தீ இன்றைக்கி வைக்க முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். நல்லா இங்கே பாருங்க கருக்கள், மழை வந்துட்டு இருக்குது. சரி பார்க்குறேன், ரூமுக்கு போயிடுறேன், நானும் நனைஞ்சிருவேன், அப்புறமா வரேன். ஓகேங்களா? இன்றைக்கி தீ வைக்கிறது சிரமம். இன்றைக்கி மழை இல்லாததுனா இதை வச்சு விட்டுலாம். இப்போ நின்ன மாதிரி இருந்துச்சு, சரி வச்சிடலாமான்னு தான் வந்தேன், லைவாக போட்டேன். அழைச்சிட மாட்டேங்குது, என்ன பண்ணுறேன்னு தெரில. சரி, அது அதோட வேலையை பார்க்கட்டு, நாம் நம்ம வேலையை பார்ப்போம். என்ன பண்ணுறதுங்க? நம்ம செய்கிற வேலையை செஞ்சாச்சு. மேய்ப்போம் அடைப்போம். சித்தப்பு இந்த களை ஏதோ போட்டிருக்காரு. தீ வைக்க போகிறீங்க? ஆமாம், ஃபோன் நனைஞ்சிட மாட்டேங்குது. தீஞ்சிருமே அப்போ அப்படின்னு இருக்கிறீங்க. என்னங்க தீஞ்சிரும் சொல்லுங்கள். இருங்க, நான் மழையில் முதல்ல நனையாமல் நான் போய் நின்றுக்கிறேன். ஃபோன் நனையுது, நானும் நனைகிறேன். அதுக்கப்புறம் நான் கமெண்ட் பார்க்குறேன், சரிங்களா? இப்போல்லாம் கிணறு மேலேயே கிடக்குது, வாய்க்கால் போயிட்டுருக்குது, நீர் மட்டும் மேலே இருக்குது. பார்த்தீங்களா? அந்த கதவுல தண்ணி நனைஞ்சிருக்கிறது தெரியுதுன்னு பாருங்க, போட்டு போட்டா.
ஓகே. ஆர்எஸ்கே சகோ அன்பு கலந்த இனிய வணக்கம் இருக்காங்க. கலை தம்பி வாப்பா, சாப்பிட்டாச்சாப்பா? நான் சாப்பிட்டேன்ப்பா. வந்த நேரமெல்லாம் சாப்பாட்டியா சாப்பாட்டையா சாப்பாட்டையானே கேட்டு கிடக்குறாங்க. கோமதி வாமா அப்படின்னு இருக்காங்க. நான் வந்துட்டேன்ல, அதான் மழை. ஓ அப்படியா சித்தப்பு, வாங்க, நான் தான் சொல்கிறேன் சொன்னேன் தானே. அப்படியா? என்ன சொன்னீங்க? உங்கள் ஊருக்கு என்ன மழை இருக்குன்னு சொல்லியிருந்தீங்களா? அப்படியா? அதையா சொல்கிறீங்க? சரி சரிங்க கலை ப்ரோ. இப்போ தான் மழை விட்டுன்னு சொன்னாங்க, அந்த கமெண்ட் படிச்சிட்டேன். மலை பாம்புன்னு சொன்னாங்க, அதை படிச்சிட்டேன். தீஞ்சிருமே அப்போ அப்படின்னு இருக்கிறீங்க. என்னங்க தீஞ்சிரும் சொல்லுங்கோ. ராம் தம்பின்னு சிரித்தாங்க, ராம் ப்ரோன்னு இருக்காங்க. தீயா வைக்க போகிறீங்கன்னாங்க. கோமதினா 10 அதிரசம் சாப்பிட்டேம்மா. அதிரசமா? போடு போடு செந்திலன்னு சிரிக்கிறாங்க. அன்பு கலந்து இனி வணக்கம்னு சொல்லி சாமி ப்ரோ சொன்னாங்க. சாமி ப்ரோ இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா நீங்கள்? கலைத்தம்பின்னு சிரிப்பு. ஓகே. ஓ இன்றைக்கி தீ வைக்க முடியாதுங்க, நனைச்சிருச்சு. சரி பூரா என்ன நடக்குதோ. ஆனால் வெளுத்துக்கிட்டு இருக்குது.